Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வர அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் நமக்கு இன்று கிடைத்திருக்கும் ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உன்னை வழி நடத்துவது நான். பாபா சொல்கிறார், பிரமாதமாக சொல்கிறார். அப்போ எதுக்கு நம்ம பயப்படணும் நம்ம, இல்லையா? நம்மை கரம் பிடித்து நம்மை வழி நடத்தி கொண்டு செல்வது பாபா. அப்படிங்கும்போது எதற்குமே கலங்கக்கூடாது நம்ம, இல்லைங்களா? எப்படி வழி நடத்துகிறார் பாருங்கள். 4 சகோதரிகளுக்கு பிரமாதமாக வழி நடத்துகிறார். அந்த 4 சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலேசியாவைச் சேர்ந்த சகோதரி சாய் மகமாயி, பேரே பிரமாதமாக இருக்குது. சகோதரிக்கு அற்புதமாக வழி நடத்துகிறார் பாபா. சகோதரியின் பிறந்த நாள் பரிசாக கிருஷ்ணர் விக்கிரகம் வருகிறது. அடுத்து சகோதரி ஷிரடி போகணுன்னு ஆசைப்படுறாங்க. பாபா பிரமாதமாக ரூட் போடுறார். நீ ஆசைப்படுறியா, எப்போ வரப்போகிற, டீட்டெயில், நீ அங்கே வந்தால் நான் உன்னை வழி நடத்துகிறேன். பாபா இப்படிலாம் மெசேஜ் கொடுக்குறார் பிரமாதமாக. கிருஷ்ணர் விக்கிரகம் எதற்காக கொடுத்தாருன்னா, ஷீரடியில் சகோதரி கால் வைத்த நாள் அப்படி ஒரு புனிதமான நாள். பிரமாதப்படுத்துகிறார், அற்புதமான அற்புதம். அடுத்த அற்புதம் ஸ்ரீலங்காவை சேர்ந்த சகோதரி போனா அவர்கள். இப்போ அவங்க சகோதரி சிங்கப்பூரில் இருக்காங்க. பேரனுக்கு திடீர்னு உடல்நலக் குறைவு. சகோதரிக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை உணர்த்துகிறார் பாபா. அந்த குழந்தை பிரமாதமாக குணமாகிறான். அடுத்து சிங்கப்பூர்லேயே ஒரு பாபாவின் ஆலயத்துக்கு போகிறாங்க சகோதரி. வியாழக்கிழமை வியாழக்கிழமை போவாங்க. அன்று போகும்போது ஆலயம் மூடி இருக்கிறது. வெளியில் உட்காந்து அழுதுட்டுருக்கிறாங்க. பாபா அற்புதமாக வழி காட்டுகிறார். வா, என்னை தரிசனம் செய்யின்னு சொல்லிட்டு ஆலயத்துள்ள அழைத்து சென்று அற்புதமாக தரிசனம் தருகிறார். இந்த 2 அற்புதம் பிரமாதம் அப்படின்னா, திருச்சியை சேர்ந்த சகோதரி பிரேமலதா அவர்களுக்கு 12 வருடங்களாக நான் பட்ட வேதனையை தீர்த்து வைத்தார் பாபா. அற்புதமாக வழி நடத்தினார் என்னை சகோதரி சொல்கிறாங்க. அந்த அற்புதத்தையும் தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி ஜீவராசிகளுக்கும் மனிதர்களுக்கும் பாபா அற்புதம் செய்வார் அப்படின்னா, செடி கொடிகளுக்கும் பாபாவின் அற்புதம் நிச்சயமாக உண்டு, அவருடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உண்டுன்னு சகோதரி நிதர்சனா ஒரு பிரமாதமான அற்புதத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அவர்கள் வீட்டில் இருக்கும் செடி துளிர்க்கவே இல்லையா. சகோதரி அற்புதமாக ஒரு விஷயத்தை செய்தார்கள். பாபா வழி நடத்தினார். இன்று அந்த செடி எப்படி இருக்குது, பிரமாதமாக நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக நான் சொல்கிறேன். நான் நம்ம லைக் பண்ண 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 யூடியூப்பில் நல்ல வைடாக ரெக்கமெண்டேஷன்ஸில் போகும். அதற்காகத்தான் நம்ம செய்ய சொல்கிறோம். எதற்காக ரெக்கமெண்டேஷன்ஸில் போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாபாவின் அற்புதங்கள் கேட்க கேட்க புண்ணியம்னு சொல்லியிருக்காங்க. இந்த புண்ணியம் எல்லோருக்கும் போய் சேரட்டும், இல்லைங்களா? அப்புறம் முக்கியமான 2 அனௌன்ஸ்மெண்ட்டு நான் சொல்லிவிட்டு நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, நீங்கள் எல்லோரும் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், எங்கள் ஊர் பாபா ஆலயத்திற்கு வாருங்கள் அண்ணா அப்படிங்கும்போது, இப்போ கோபிச்செட்டிப்பாளையம் பாபா ஆலயத்திலிருந்து பாபா என்னை அழைத்திருக்கிறார். வருகின்ற 12/9/2024 அன்று கோபிச்செட்டிப்பாளையம் அங்கே ஒரு அற்புதமான பாபாவின் ஆலயம் இருக்கிறது. ஆனந்த ஸ்ரீ ஷீரடி சாய் தியான ஆலயம். அற்புதமாக இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க ஆலயத்தை. அந்த ஆலயத்திற்கு நான் வருகை தர இருக்கிறேன். மதியம் 12 மணிக்கும் மாலை 6:30 மணிக்கும் ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்ய இருக்கிறோம். எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த ஆலயம் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து கோயம்புத்தூர் செல்லும் வழியில் நம்பியூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் பக்கத்தில் அல்குழி அப்படின்ற ஊரில் தேவேந்திர நகரில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. எல்லோரும் வர வேண்டும். அற்புதமாக நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையை செய்வோம். பாபாவின் அருளாசிகளை பெற்றுக்கொள்வோம். அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நேற்றுக்கு அந்த ஒன் டே டிவைன் ட்ரிப் போயிட்டு வந்திருக்கோம். அதோட வீடியோ வருகின்ற வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வெளியாகும் அப்படிங்கிறத சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். பாபா நமக்கு சொல்லுகின்ற ஒரு அற்புதமான விஷயம், நான் உன்னை வழி நடத்துகிறேன், நீ கலங்காதே. பிரமாதமாக சொல்கிறார். எதற்குமா பயப்பட வேண்டாம். அவர் வழி நடத்துகிறேன் என்றால் எல்லா விஷயத்துக்கும் தான். நம்ம திக்கு தெரியாமல் வழி தெரியாமல் பல வழிகளோடு நம்ம இருக்கும்போது பாபா அற்புதமாக நம்மை வழி நடத்தி நம் கரம் பிடித்து அற்புதமாக கரை சேர்ப்பார் பாபா. வாங்க, அந்த அற்புதத்தை தரிசனம் செய்வோம். மலேசியாவைச் சேர்ந்த சகோதரி சாய் மகமாயி அவர்களுக்கு, சகோதரியின் பேரே பிரமாதமாக இருக்குது. சகோதரிக்கு பிரமாதமான அற்புதத்தை செய்திருக்கிறார்கள். சகோதரிக்கு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி பர்த்டே. சகோதரி மாதா மாதம் 5 விளக்கு பூஜை செய்வாங்களாம். அப்போ 31ஆம் தேதி 5வது நாள் வருவது போல் நான் 5 விளக்கு பூஜையை பிளான் பண்ணேன்னா 4 நாட்கள் பிரமாதமாக பண்ணிட்டேன். 31 என் பிறந்த நாள். காலையில் அந்த பாபா சென்டருக்கு போனேன். அந்த பாபா சென்டரில் பாபா எனக்கு அற்புதமாக ஒரு மாலையும் கொடுத்து ஒரு ஷாலும் கொடுத்து, அப்புறம் அங்கே இருக்கிற பையன் ஒரு கிருஷ்ணர் விக்கிரகத்தை எனக்கு பரிசளித்தார் அப்படின்னாங்க. அதை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா கிருஷ்ணர் விக்கிரகம் கொடுக்குறாருன்னா அது பாபா தான். ஷீரடியில் கிருஷ்ணருக்காக கட்டிய ஆலயத்தில் தான் இப்போ பாபாவின் ஆலயம் இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? அப்போது கிருஷ்ணர் தான் பாபா. அற்புதமாக உங்கள்கிட்ட வந்திருக்காரு, உங்களுக்கு நல்ல செய்தியை கொடுப்பாருன்னு சொன்னேன். ஆனால் எனக்கு நல்ல செய்தி எதுன்னு கேட்டிங்கன்னா, நான் ஷீரடி போகிறது தான் சகோதரி சொன்னது. ஆசையோடு ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்ருக்கேன், நான் ஷீரடி போகணும் ஷீரடி போகணும் ஷீரடி போகணும்னு சொல்லிட்டு.
இப்போ திடீர்னு ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணுறேன், நீ ஷீரடி வருவதற்கு பிளான் செய்கிறாயா? இப்போ பாருங்கள், இந்த மெசேஜ் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மெசேஜ் காட்டுறார் பாபா. சகோதரிக்கு கண்களில் கண்ணீர். என்னடா இது வரைக்கும் இந்த ஒரு மெசேஜை நான் வந்து பார்த்தது இல்லையே, பாபா திடீர்னு ஷீரடிக்கு நீ பிளான் பண்ணுறியான்னு கேட்குறாரு. உடனே நேராக பாபாட்ட போனேன். பாபா நான் பிளான் பண்ணிட்டு தான் இருக்கேன் பாபான்னு. அடுத்த நாள் இந்த மெசேஜ், நீ வெகு விரைவில் என்னை சந்திப்பாய் ஷீரடியில். சகோதரிக்கு ஆச்சரியத்தின் உச்சத்துக்கே போயிட்டாங்க. ஏன்னா பாபா வரிசையாக மெசேஜ் கொடுத்துட்ருக்காரு. நேராக பாபாட்ட போனாங்க. அப்படியே பாபா நான் பார்க்க போகிறேன்னா ரொம்ப சந்தோஷம் பாபா அப்படின்னாங்க. அடுத்த சகோதரி பாபாட்ட ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைத்தார்கள். பாபா நான் ஷீரடி வந்துடுவேன், எனக்கு எங்கே போகணும் எப்படி கும்பிடணும் அதெல்லாம் தெரியாது, நான் முன்ன பின்ன ஷீரடி வந்ததே இல்லையே, நான் துவாரகமாயி பார்க்கணும், சாவடி பார்க்கணும், உங்களுடன் வாழ்ந்த புண்ணியவான்கள் வீடுகள்லாம் பார்க்கணும், கோபுரம் டிவியில் கல்பவருஷம் பற்றி சொல்லியிருக்காங்க அது பார்க்கணும், அடுத்து சமாதி மந்திர் எப்படி சுற்றி பார்க்கணும் எதுவுமே தெரியாதே பாபா எனக்கு அப்படின்னு சகோதரி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அடுத்த மெசேஜ் பாருங்கள், நான் உன்னை வழி நடத்துகிறேன் பிரமாதமாக காட்டுறார். சகோதரி கண்களில் கண்ணீர் இப்போ, இதை விட வேற என்ன வேணும்? உன்னை ஷீரடிக்கு அழைக்கப் போகிறேன், உன்னை நான் வழி நடத்துகிறேன். பாபா வந்து பிரமாதமாக சாங்ஷன் பண்ணிட்டார். உடனே சகோதரி ஏற்பாடெலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பாபாவே க்ரீன் சிக்னல் கொடுத்தாச்சு, இதோட வேற என்ன வேணும்? பார்த்தா 12 பேர் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்துட்டாங்க. எல்லோரும் கிளம்பி ஷீரடி வந்தாச்சு. ஷீரடி வந்தால் அற்புதமாக தரிசனம், பாபாவின் தரிசனம், சமாதி மந்திர் தரிசனம் எல்லாம் பார்த்தாச்சு. அன்று ஷீரடியில் கால் வைத்த நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம நவமி. சகோதரி சொன்னாங்க, அண்ணா ஸ்ரீராம நவமி அன்றைக்கி நான் ஷீரடியில் கால் வைத்தேன். அம்மா இப்போ உங்களுக்கு புரியுதா, உங்கள் பர்த்டேக்கு பாபா கிருஷ்ணராக வந்தார், நீங்கள் இன்றைக்கி ஷீரடிக்குள்ளே வருவது ஸ்ரீராமநவமி அன்று. இதுக்கு எவ்வளோ பெரிய லிங்க் கொடுக்குறாரு பாருங்கள், அற்புதமாக. அதுதான் பாபா. சகோதரிக்கு என்னென்னா துவாரகமாயி தரிசனம் பண்ணணும், சகோதரிக்கு அதுதான் ஆசை. அந்த கைடு என்ன சொல்லிட்டாரு, இன்றைக்கி பயங்கர கூட்டமாக இருக்கும், இன்றைக்கி விட்டுருங்க, நாளான்னைக்கு பார்த்துக்கலான்ட்டார். சகோதரிக்கு மனம் இருப்பு கொள்ளவே இல்லை. எனக்கு பாபா வாழ்ந்த அந்த துவாரகமாயே பார்க்கணும், துவாரகமாயே பார்க்கணும். சகோதரி ரொம்ப அப்படி ஒரு மன உளைச்சலோடய ரூமில் இருக்காங்க. அப்போ சுந்தரகாண்டம் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் சுந்தரகாண்டம் படித்து முடிச்சுட்டு மீண்டும் நினைவு, பாபா நான் உங்கள் துவாரகமாய்க்கு வரணும், துவாரகமாய்க்கு வரணும் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது சரி வாங்க நம்மளே கிளம்பி போயிடலாம்னு சொல்லிட்டு கணவரை கூப்பிட்டுக்கிட்டு அப்படி கதவை திறக்கிறாங்க. பக்கத்து ரூம்லேருந்து இன்னொரு சகோதரி வந்து நான் துவாரகமாயி போகிறேன், நீங்கள் வரீங்களா? சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம், வாங்க போகலான்னு சொல்லிட்டு உடனே இம்மீடியட்டாக துவாரகமாயி போயிட்டாங்க. துவாரகமாயி போய் ஆனால் அந்த அற்புதமான தரிசனத்தை நான் எடுத்துக்கொண்டேன். துனியின் தரிசனம், பாபாவின் தரிசனம். அங்கே வந்து ஒரு பிரமாதமான வைப்ரேஷன். நான் துவாரகமாயில் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எனக்கு நான் அடுத்து பாபாவிடம் கேட்டது, பாபா இந்த பாபாவுடன் வாழ்ந்த புண்ணியவான்கள் இவங்க வீட்டுக்கெலாம் எப்படி போகிறேன் பாபா, நீங்கள் என்னை கைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு அம்மா வந்து இவங்ககிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. எங்கேருந்து வந்திருக்கீங்க எல்லா டீட்டெயில் கேட்குறாங்க. மலேசியாவிலேருந்து வந்திருக்கீங்களா, வாங்க நான் உங்களை அற்புதமான இடங்களுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிவிட்டு அந்த அம்மாவே கரம் பிடித்து மகல்சாபதி, ஷியாமா, பாய்ஜாமா இப்படி எல்லா வீட்டுக்கும் கூப்பிட்டு போகிறாங்க. சகோதரி கண்களில் கண்ணீர் இப்போ. ஏன்னா பாபா தான் கூட வராரு. சகோதரிக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. பாபா தெளிவாக சொன்னார் இல்லையா, நீ வா, நான் உன்னை வழி நடத்துகிறேன். பிரமாதமாக சொன்னார் இல்லையா, அற்புதமாக வழி நடத்தி கூட்டி கொண்டு போயின்னு இருக்கிறாரு. கண்டோபா மந்திர் போனாங்க, எல்லாத்தையும் தரிசனம் பண்ணாங்க. மகாலட்சுமி மந்திர் வாசலில் வந்து இப்போ இது மகாலட்சுமி கோயில், இதை பார்த்துட்டு உங்கள் ரூம் போங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிட்டாங்க. எந்த அமௌண்ட்டும் எதிர்பார்க்கல, எதுவுமே எதிர்பார்க்கல. அவங்க போயிட்டே இருக்காங்க. சகோதரி கையெடுத்து கும்பிட்டு சகோதரிக்கு நன்றி சொன்னாங்க. இப்போ மகாலட்சுமி மந்திருக்குள்ளே போன உடனே சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் ஞாபகத்துக்கு வருது. பாபா சொன்ன அந்த கருப்பு கலர் நாய் ஒரு விஷயம் சொன்னார் இல்லையா, கருப்பு கலர் நாய்க்கு தயிர் சாதம் கொடுன்னு சொன்னார் இல்லையா, அந்த இடம் தானே இது. சகோதரி அந்த கதையை எல்லோருக்கும் சொல்கிறாங்க, இதுதான் நடந்தது பாபா சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துல ஒரு கருப்பு கலர் நாய் வந்து நிற்கிது. சகோதரி கண்களில் கண்ணீர் இப்போ. அப்போ பாபா எவ்வளோ உண்மையாக இருக்கார், பிரமாதமாக கருப்பு கலர் நாய் ரூபத்தில் வந்து என் பக்கத்தில் நின்ட்டார். இப்போ நான் மகாலட்சுமி மந்திரெலாம் நான் தரிசனம் பண்ணேன். அதன் பிறகு அந்த பைரவர் எங்கள் கூடயே தான் இருந்தாருண்ணா. நாங்கள் தங்கியிருக்கும் ஹோட்டல் ரூம் வாசல் வரைக்கும் வந்து எங்களை வழி அனுப்பிச்சிட்டு தான் போனார்ண்ணா. அப்படி ஒரு மிகப்பெரிய தரிசனத்தை எங்களுக்கு பாபா கொடுத்தார். பாபா எங்களுக்கு மலேசியாவில் ப்ராமிஸ் பண்ண மாதிரி நான் உங்களுடன் வருவேன், நான் உங்களை வழி நடத்துவேன்னு சொன்னார் பாருங்கள். அது பிரமாதமாக நிறைவேற்றி காமிச்சிட்டார்னா. எல்லா இடமும் தரிசனம் பண்ணோம். கல்பவருஷம் போனோம், குஷால் சந்த் வீட்டுக்கு போனோம், எல்லாமே தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்து ஊருக்கு கிளம்பக்கூடிய நாள் வந்தது. அந்த கைடு சொன்னார், எல்லா இடமும் பார்த்துட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க, பிரசாதலயா மட்டும் மிஸ் பண்ணிட்டீங்க, இப்போ நீங்கள் எல்லாம் சீக்கிரம் கிளம்புனீங்கன்னா அங்கே போய் சாப்பிட்டுட்டு ஏர்போர்ட் போகலான்னாரு. அந்த அற்புதத்தையும் பாபா நிகழ்த்தினார். பிரசாதலயாவில் போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் ஏர்போர்ட் வந்துட்டோம். ஃப்ளைட்டில் ஏறி உட்கார்ந்த உடனே தான் என் கண்களில் கண்ணீர் முட்டிக்கிட்டு வருது. பாபா உங்களை விட்டுட்டு கிளம்புறோமே, இது இந்த சகோதரிக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு உண்டு. ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தோடனே கண்களில் கண்ணீர் கொட்டும். அப்படியே அப்படியே அந்த ஜன்னல் வழியாக ஷீரடியை பார்த்தா அப்படியே நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பாபா விட்டுட்டு போகிறோமே, நீ எப்போ வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு யோசனையோடு இருப்போம். கண்களில் கண்ணீரோடு பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பி நான் மலேசியா வந்தேன்னா இந்த பிரமாதமான அற்புதத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும், Gopuram TV ரசிகர்களோடு ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன் நான் சொன்னாங்க. உண்மை சத்தியம். நம்பிக்கையோடு பாபாவை வணங்கும் போது நம்மளை இப்படி தான் கைட் பண்ணுவார். ஷீரடி தரிசனத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்கும் இந்த கைடன்ஸ் உண்டு நமக்கு. அவர் நம்மை வழி நடத்துவார், நம்ம கவலையே பட வேண்டாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் பாதங்களில் கொண்டு போய் விட்டு விடுங்கள், அவர் நம்மை வழி நடத்துவார். பாருங்கள், அப்படி வழி நடத்திய இன்னொரு சகோதரிக்கு எப்படி ஒரு அற்புதம் பாருங்கள். திருச்சியை சேர்ந்த சகோதரி பிரேமலதா 12 வருடங்களாக சகோதரிக்கு ஒரு வேதனையில் இருக்கிறார்கள். முதுகு வலி, பயங்கரமான வலி. பார்க்காத டாக்டர் கிடையாது. நான் எல்லா டாக்டரையும் பார்த்துட்டேன். எந்த டாக்டர் போனாலும் இந்த நரம்பு அப்படி ஏறி இருக்குது, இந்த நரம்பு இங்கே இறங்கியிருக்கு, இந்த தசை பிசங்கி இருக்குது, இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆயின்மெண்ட்டு கொடுப்பாங்க, மருந்து கொடுப்பாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டேன் நான். எந்த குணமும் இல்லை.
பாபாவின் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி, இது ரெண்டையும் நான் பாபாட்ட சொன்னேன். பாபா, இது ரெண்டு தான் சொல்ல போகிறேன், இனிமேல் நான் எந்த டாக்டரையும் பார்க்க மாட்டேன், நீங்கள் என்னை வழி நடத்தினால் நல்ல டாக்டரிடம் அழைத்து செல்லுங்கள் அப்படின்னு பாபாட்ட சொல்லிவிட்டு அந்த மந்திரங்களை டெய்லி சொல்லிக்கிட்டே வந்தேன். என் ஃப்ரெண்டு மூலமாக ஒரு டாக்டரோட அப்பாயின்மெண்ட் கிடச்சிது. அந்த டாக்டர் அப்பாயின்மெண்ட் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காதான். அந்த டாக்டரோட அப்பாயின்மெண்ட் கிடச்சிது. நான் ரிப்போர்ட்லாம் எடுத்துக்கிட்டேன். என் மனது அரை மனதோடு தான் அங்கே செல்கிறேன். ஏன்னா எவ்வளவோ டாக்டரை பார்த்துட்டோம், இப்போ இந்த டாக்டரை பார்க்க போகிறோம், இவர் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போய் ஹாஸ்பிட்டல் உள்ளே போய் உட்காந்த தலையை தூக்கி பார்க்குறேன், பிரம்மாண்டமான பாபாவின் படம். எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது பாபா தான் என்னை வழி நடத்தி அழைத்து வந்திருக்கிறார். அப்போ கூட்டம் ஜாஸ்தி, பாபாவை மறைக்கிறாங்க. ஐயோ என்னால் மறைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கண்ணாடி தான் போட்டு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அப்படி ரைட்டு திரும்பி பார்க்குறேன், அந்த கண்ணாடிக்கு வெளியில் ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் மகா பெரியவருடைய படம் அப்படி அபயகரத்தோட. அப்போ எனக்கு ரெண்டு பேரோட ஆசீர்வாதமும் இங்கே கிடைக்குது இந்த இடத்துல. அப்போ என்னுடைய வியாதி குணமாகும், மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு. டாக்டர் ரூம்குள்ளே போனேன். டாக்டர் எல்லா ரிப்போர்ட்டையும் பார்த்தாரு. அம்மா, உங்களுக்கு ஒன்றும் மேஜர் பிரச்சனை இல்லையம்மா. என் கண்களில் கண்ணீர் கொட்டுது அப்படியே. ஏன்னா இது வரைக்கும் சொன்ன டாக்டர் எல்லாம் என்னை பயமுறுத்தினாங்க, பயங்கரமாக உங்களுக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னாங்க. ஆனால் இந்த டாக்டர் சொன்ன முதல் வார்த்தை, உங்களுக்கு மேஜர் பிரச்சனை எதுவுமே இல்லையம்மா, நான் சின்ன ஃபிசியோ எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், நீங்கள் மேலே போங்க, நம்ம ஃபிசியோ சென்டர் இருக்குது, அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு சரியாக போயிடும். அங்கே டாக்டரோட டேபிள்லேயும் அற்புதமாக பாபா உட்காந்துருக்காரு. அங்கே பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிவிட்டு மேலே ஃபிசியோ சென்டர் இருக்குன்னு அங்கே போகிறேன். அங்கே பிரம்மாண்டமான பாபாவின் படம். கையெடுத்து வணங்கினேன் பாபா, பாபா ஒரு அற்புதமான இடத்துக்கு கூப்பிட்டு வந்தீங்க, ஒன்றும் இல்லைங்கிறத பிரமாதமாக சொன்னீங்க பாபான்னு சொல்லிட்டு பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன். அதன் பிறகு அவங்க சொல்லிக் கொடுத்த சின்ன சின்ன ஃபிசியோ எக்ஸசைஸ் பண்ணேன். தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய், இதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இன்று பரிபூர்ண குணமாயிட்டேன்றாங்க சகோதரி. அந்த அற்புதம் நிகழும். ஏன்னா அது பாபா காட்டிய வழி இல்லைங்களா? அவர் தெளிவாக சொல்கிறார் இல்லையா, நான் உன்னை வழி நடத்துவேன். இதை விட வேற ஒரு தெய்வம் எப்படி சொல்லணும் இல்லையா? கவலையப்படக்கூடாது. அவர்கிட்ட சொல்லிட்டோம்னா அவர் நம்மை வழி நடத்துவார். நம்ம கோரிக்கையை கரெக்டாக கொண்டு போய் அவர்கிட்ட சொல்லணும். பாபா நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் அதை பற்றி யோசிக்கவே கூடாது. அதுதான் கரெக்டான வழிபாடு. பாருங்கள், அதே போல் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் ஒரு சகோதரிக்கு நடந்திருக்கு. ஸ்ரீலங்காவை சேர்ந்த சகோதரி போனா அவர்கள் இப்போ சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்ரீலங்காவில் பொண்ணு இருக்காங்க.
அங்கே பேரனுக்கு உடல்நிலை சரியில்லை, 6 மாத குழந்தை. பொண்ணு அழுகுறா ஃபோனில், அம்மா இந்த மாதிரி குழந்தைக்கு உடம்பு சரியில்லைம்மா, நான் பாபாட்ட வேண்டிக்கிறேன், நீ கவலையப்படாத. சகோதரி சொன்னவே அவ்வளோ பாபாவின் பக்தி சகோதரிக்கு. நீ கவலையப்படாத, பாபாட்ட சொல்லியிருக்கேன், பாபா பார்த்து பாரு, நீ எங்கே இருக்கேன்? அம்மா நான் பெட்ரூமில் இருக்கேன். நீ குழந்தைய தூக்கிட்டு சாமி ரூம் போ, சகோதரி சொன்னது. உடனே மகள் என்ன பண்ணாங்க, குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டாங்க, நேராக சாமி ரூமுக்கு வந்தாங்க. சாமி முன்னாடி உக்காரு அப்படின்னாங்க. உட்காந்தாங்க. தீர்த்தத்தோடு வேப்பிலையும் வச்சுருக்காங்க பாபாவுக்கு அந்த இடத்துல. இந்த குட்டி பாப்பா கையை அசைச்சது பாருங்க எப்படி. அப்போது குழந்தையோட கையில் அந்த வேப்பிலை மாட்டிக்கிச்சு. அந்த வேப்பிலையே தீர்த்தமாக தெளித்து கொள்கிறான் அந்த குழந்தையே, அப்படி தெளிச்சிக்கிறானா அப்படியே. அப்போ அவன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான் அந்த தண்ணி பட்ட உடனே. அப்புறம் அந்த வேப்பிலையை வாங்கி வச்சுட்டாங்க. ஆனால் அதன் பிறகு குழந்தைக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா இப்போ தெளிவாக சூப்பராக இருக்கானா. பாபா எப்படி வழி நடத்துகிறார் பார்த்தீங்களா? சகோதரி மூலமாக சொல்ல வைத்தார். அந்த குழந்தையின் மூலமாகவே தீர்த்தம் தெளித்து அந்த குழந்தையை பிரமாதமாக உடல்நல குறைவிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். இதுதான் பாபா. நான் உன்னை வழி நடத்துவேன்னு பாபா சொல்கிறதெல்லாம் இதுதான். நம்பிக்கையோடு செய்யணும், அவ்வளோதான். நம்பிக்கையோடு போய் உட்காந்தாங்க இல்லையா பாபாட்ட. அம்மா சொல்கிறாங்க போய் உட்காருவோம், எதற்காக சொல்கிறாங்கன்னு தெரியாது. உட்காந்தாச்சு. உட்கார்ந்த உடனே அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார் பாபா. இந்த அற்புதம் மட்டும் இல்லைங்க, சகோதரிக்கு இன்னொரு பிரமாதமான அற்புதத்தை பாபா நிகழ்த்தியிருக்கிறார். சிங்கப்பூரில் சகோதரி வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னேன். வியாழக்கிழமை வியாழக்கிழமை பாபாவை தரிசனம் பண்ணுறது சகோதரியின் வழக்கம். ஒரு பாபா சென்டருக்கு போவாங்க. ட்ரெயின் பிடிச்சி அப்புறம் பஸ்ஸை பிடிச்சி போகணுமா. அன்றைக்கி லேட்டாக கிளம்பிட்டாங்க. ட்ரெயினில் போகும்போதே கண்களில் கண்ணீர் கொட்டுது. இன்றைக்கி நம்ம பாபாவை பார்க்க முடியாது, பாபா நான் உங்களை பார்த்தே ஆகணும், கோயில் மூடி இருந்தாலும் உங்கள் வாசலில் வந்து நான் நமஸ்காரம் பண்ணிட்டு தான் வருவேன். சகோதரி ஒரு கொள்கையோடு போகிறாங்க. நேரம் பஸ்ஸை பிடிச்சாங்க, நேரம் கோயில் வாசலில் இறங்குறாங்க. கோயில் பூட்டியிருக்கு. எட்டி எட்டி பார்க்குறாங்க, பாபா தெரியல. கண்களில் கண்ணீர் கொட்டுது. அப்படியே வாசலில் உட்காந்து அழுகுறாங்க. அப்போ அந்த ஆலயத்தை நிர்வாகி வெளியில் வராரு. ஏம்மா அழுவுறீங்க, எதனால? ஏன்னா இவங்க ரெகுலராக வர்றதுனால நல்லா தெரியுது அவருக்கு. ஏன் அழுவுறீங்க அப்படின்னாரு. ஐயா நான் வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு, நீங்கள் கோயில் பூட்டிட்டீங்க, பாபாவை பார்க்க முடியலன்னு அழுதுட்டுருக்கேன் நான். எதுக்கம்மா அழுவுறீங்க, எந்திரிங்க அப்படின்னாரு. நேராக பின்னாடி வழியாக கூப்பிட்டு போய் அந்த கதவை திறந்து, நீங்கள் உள்ளே போய் பாபாவை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நான் இங்கேயே நிற்கிறேன் அப்படின்னாரு. இந்த அற்புதம் எப்படி இல்லைங்களா? மனதார கேட்டாங்க இல்லையா, நான் உங்களை பார்க்கணும் பாபான்னு சொல்லிட்டு. அதற்கு பாபா கொடுத்த பரிசு. சகோதரி நேரம் உள்ளே போனாங்க. அந்த இருளிலும் பாபா பிரகாசமாக தெரிஞ்சார். நான் விளக்கு ஒளியில் ஒரு ஃபோட்டோ எடுத்தேன் அவரை. இப்போ ஃபோட்டோ பார்க்குறீங்க இல்லையா, அந்த ஃபோட்டோ. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிவிட்டு வெளியில் வந்து அந்த நிர்வாகிக்கும் நன்றி சொல்லிவிட்டு நான் அப்புறம் கிளம்பி வீட்டுக்கு வந்தேன்னா, ஆசைப்பட்டோம்னா பாபா நிறைவேற்றி வைப்பார். நம்முடைய ஆசை நியாயமான ஆசையாக இருந்தால் பாபா நிறைவேற்றி வைப்பார். சத்தியம் அது. பாபாவுக்கு தெரியும் இல்லையா, அது நியாயமாக இருக்குது நியாயமாக இல்லைன்னு அவருக்கு தெரியாதா? அவர் பிரமாதமாக நிறைவேற்றி வைப்பார். அதனால் நம்முடைய கோரிக்கையை, நியாயமான கோரிக்கைகளை பாபாவின் பாதங்களில் வைப்போம். அவர் நம்மை வழி நடத்தி பிரமாதப்படுத்துவார் நமக்கு. இந்த மூன்று அற்புதங்களும் இப்படி பிரமாதம்னா, அடுத்து சகோதரி நிதர்சனா, கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி சொன்ன அற்புதம் சிலிர்ப்பாக இருந்தது எனக்கு. சகோதரி ஒரு ஸ்டெம் மட்டும் அமிச்சாங்க, ஒரு செடியோட ஸ்டெம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இது மனுச்சா அமிச்சாங்க. சார் இதுக்கு மேலே இது வளர மாட்டேங்குது சார் இந்த செடி, எனக்கு ரொம்ப வருத்தம். நானும் போடாத உரம் கிடையாது, எல்லாத்தையும் போட்டேன், அது வளர்கிற மாதிரி ஐடியாவே இல்லை. அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் பாபா எனக்கு பிரமாதமாக உணர்த்தினார். என்னுடைய அபிஷேக தீர்த்தத்தை அந்த செடிக்கு ஊற்றுனார்னா, நான் அன்னிலேருந்து பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை அந்த செடிக்கு ஊற்ற ஆரம்பித்தேன். வியாழக்கிழமை எல்லா அபிஷேகமும் செய்வேன், பால், தயிர், சந்தனம் எல்லாம் பண்ணுவேன். அது எல்லாத்தையும் கூட அந்த செடிக்கு தான் ஊற்றினேன். அப்புறம் அந்த செடி முன்னாடி நின்று சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் 18 முறை சொல்லுவேன் டெய்லி. இதெல்லாம் நடத்தினேன். இப்போ இந்த செடியை பாருங்கண்ணா, நீங்கள் செழித்து வளர்ந்து விட்டது, பிரமாதமாக வளர்ந்துருக்கு. பாபாவின் கருணை ஜீவராசிகளுக்கு மட்டும் கிடையாது, மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, செடி கொடிகளுக்கும் உண்டு அப்படிங்கிறத பிரமாதமாக பாபா ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே நம்ம சகோதரிகள் நிறைய பேர் செஞ்சுருக்காங்க இந்த விஷயத்தை. ஆனால் இந்த சகோதரிக்கும் தோண வச்சிருக்கார் பாருங்கள் ஜம்முன்னு. என்னுடைய அபிஷேக தீர்த்தத்தை செடிக்கு ஊற்று, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லது வளரும்னு பிரமாதமாக வளர்ந்து இன்றைக்கி ஜம்முன்னு இருக்குண்ணா. சரி, இந்த அற்புதத்தை எல்லாருக்கும் சொல்லுங்கண்ணா. இந்த அற்புதத்தை எதற்காக பாபா சொல்ல வைக்கிறாருன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்க போகுது அது. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் எல்லாமே. நம்ம சொல்கிற ஒரு ஒரு அற்புதமும் ஒவ்வொருத்தருக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. இன்று 4 அற்புதங்கள் பார்த்தோம் பிரமாதமாக, ஒவ்வொன்றும் சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள். சகோதரி சாய் மகமாயி அவர்களுக்கு ஒரு பிரமாதமான உணர்த்துதலை கொடுக்கிறார். நான் உன்னை வழி நடத்துவேன் அப்படிங்கிறாரு. சகோதரி ஷீரடி போகிறாங்க, பிரமாதமான தரிசனம். பாபா வாக்கு கொடுத்த மாதிரியே பிரமாதமாக வழி நடத்துகிறார். அடுத்து பிரேமலதா சகோதரிக்கு 12 வருட போராட்டத்திற்கு ஒரு முடிவு கொடுத்தார் பிரமாதமாக. உனக்கு ஒன்றுமே இல்லை, பயப்படாதேன்னு சொல்லிட்டு. அதுதான் பாபா, நம்ம இப்படி தான் வழி நடத்துவார். அடுத்து சகோதரி போனா அவர்களுக்கு பிரமாதமான 2 அற்புதங்கள், சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள். அடுத்து நிதர்சனா சகோதரிக்கு பிரமாதமான அற்புதம். செடி தானே ப்ராப்ளம், பாபா இருக்கார் அப்படின்னு நினச்சாங்க பாருங்கள், அதற்கு கிடைத்த பரிசு அது. இன்றைக்கி பிரமாதம் வளர்ந்துருச்சு செடி, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இது போன்ற அற்புதங்கள் இவர்களுக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை. பாபாவின் வழிகாட்டுதல் இவர்களுக்கு மட்டும்தான் இருக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லோருக்கும் உண்டு. அதற்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான், பாபாவை நம்ப வேண்டும். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்கின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள்.
அவர் பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? அவர் பாதத்தில் நம்முடைய கோரிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும், அதான் அர்த்தம். அவர் பாதங்களில் எல்லாத்தையும் நம்ம ஒப்புவிக்கணும். பாபா எனக்கு இது வேணும் அது வேணும் எல்லாம் வேணும்னு நம்ம சொல்லலாம். ஆனால் நமக்கு அது வேணுமா வேணாமான்னு டிசைட் பண்ணுறது பாபா தான். அதையும் நம்ம நினைவில் கொள்ள வேண்டும். பிரமாதமான 4 அற்புதங்களை தரிசனம் செய்ய வைத்த பாபா அடுத்த எபிசோடில் நமக்கு பிரமாதமான 4 அற்புதங்கள் மீண்டும் 4 சகோதரிகளுக்கு அமர்க்களப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய போகிறோம். மீண்டும் ஒரு முறை உங்களை ஞாபகப்படுத்துகிறேன். 12/9/2024 கோபிச்செட்டிப்பாளையம் வரை அந்த அற்புதமான பாபாவின் ஆலயத்திற்கு வருகிறேன். அங்கே 2 கூட்டு பிரார்த்தனை செய்ய போகிறோம். எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் இல்லைங்களா? இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்ச கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.